டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஹோலண்ட் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியக்கில் போகலாம் நியூஹாலில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் பவர் ஸ்டெரிங் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா ரியர் டயர் ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் வந்துருக்குங்க ஃப்ரண்ட் டயர் வந்து கொஞ்சம் கம்மியான கண்டிஷனில் தாங்க வந்துருக்கு வண்டியுடைய விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு உண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்கடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே